வணக்கம் TNPSC அன்பர்களே, நம்ம இன்றைக்கி நியூவாக ரிலீஸ் ஆகிருக்கிற O M R answer ஷீட்டோட sample மற்றும் instructions page W W W dot T N P S C dot government dot இன்னோட official சைட்டில் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த பேஜ் எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இதுதான் TNPSC ரிலீஸ் பண்ணியிருக்கிற ஓஎம்ஆரோட front page and back page. சொல்லப்போனால் பேஜ் ஒன், பேஜ் டூன்னு சொல்லலாம். பேஜ் டூ ஃபுல்லாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பேஜ் ஒன்னில் நம்ம ஷேர் பண்ண வேண்டியது இருக்கும். பேஜ் ஒன்னில் இந்த ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா name of the candidate, register number, subject, centre, venue, date and session இதெல்லாம் அவங்களே பை டிஃபால்ட்டாக நம்மளோட ஃபோட்டோவோட பிரிண்ட் பண்ணி வந்திருக்கோம். இந்த பிரிண்ட் பண்ணி வந்திருக்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் நமக்கு எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா, மிஸ்டேக்ஸ் இல்லாமல் இருக்கா மட்டும் வெரிஃபை பண்ணிக்கிட்டால் போதும். எக்ஸாம்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் படித்து பார்த்துட்டு இங்கே கீழ் போர்ஷனில் இருக்குது பார்த்தீங்களா, தேர்வரின் கையொப்பம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு இங்கே சைன் பண்ணணும். இங்கே சைன் பண்ணுறது எதுனா ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் மாதிரி. இங்கே நான் எல்லாம் பண்ணியிருக்கிறதெல்லாம் கரெக்டு தான், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் படிச்சுட்டேன், நீங்கள் மார்க் ஏதாவது டிடக்ஷன் பண்ணுறீங்கன்னா நான் அதுக்கு அக்ரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிக்ளரேஷனுக்கு நம்ம இங்கே சைன் பண்ணுறோம். எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இப்போ என்ன இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, நான் முன்னாடியே சொன்னதே தான். இங்கே எழுதியிருக்கக்கூடிய name of the candidate, register number, subject, centre, venue, date and session and நம்மளுடைய ஃபோட்டோகிராஃப், இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிக்க சொல்கிறாங்க. ஸோ அதுதான் instruction number one. Number two instruction என்ன, நம்பர் டூ இன்ஸ்ட்ரக்ஷன் அதுதான். நம்பர் ஒன் வந்து என்னென்னா நம்ம சைன் பண்ணணும் அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. த்ரீ என்னென்னா பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஒரு த்ரீ டு ஃபோர் பென்ஸ் எப்போவுமே உங்கள் கையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அண்ட் நம்பர் ஃபோர் என்னென்னா நம்மளோட லெஃப்ட் ஹேண்டோட தம் இம்ப்ரெஷன் வைக்கணும். இங்கே ஃப்ரண்ட் பேஜில் கீழே எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்டோட தம் இம்ப்ரெஷன் வைக்கணும். இந்த தம் இம்ப்ரெஷனுக்கு கொடுக்குற இங்க் வந்து எங்கேயும் பட்டுடாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பார் கோட் டேமேஜ் ஆச்சுன்னா இந்த ஆன்சர் ஷீட்டையே அவங்க இன்வேலிடாக எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால் இந்த லெஃப்ட் ஹேண்டோட தம் இம்ப்ரெஷன் வைக்கிறது வந்து ரொம்ப கவனமாக வைங்க. ஆன்சர் ஷீட்டில் அந்த இங்க் எங்கேயும் விழாத மாதிரி வைங்க. இன்கேஸ் இந்த லெஃப்ட் ஹேண்டோட தம் இம்ப்ரெஷன் நம்ம சரியாக வைக்கலை அப்படின்னா இதுக்கு ரெண்டு மார்க் டிடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ சிக்ஸ்த்து பாயிண்ட் என்ன போட்டிருக்குன்னா அதுதான் முன்னாடி சொன்னதே தான், அந்த பார் கோடை எக்காரணம் கொண்டும் நம்ம டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன்த் பாயிண்ட் என்னென்னா கொஷின் புக்லெட்டோட நம்பரை வந்து கரெக்டாக எழுதணும். கொஷின் புக்லெட் நம்பர் கரெக்டாக எழுதியிருந்து கீழே ஷேட் பண்ணலைன்னா நம்மளோட பேஜை இன்வேலிடாக எடுத்துக்குவாங்க. அதனால இன்கேஸ் ஷேடிங் ப்ராப்பராக இல்லைன்னா ஃபைவ் மார்க் வரைக்கும் கூட நமக்கு டிடெக்ட் ஆகும். இதில் ஓஎம்ஆர்லேயே இருக்கிற இது சோஃபார் டிடக்ஷன்லேயே இந்த டிடக்ஷன் தான் ஹையஸ்ட். ஸோ அதனால் கொஷின் புக்லெட் நம்பர் ஃபில் பண்ணுறப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பண்ணுங்கள். இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி கரெக்டாக இதுதான் கரெக்ட் மெத்தட். நைன்த்தில் இங்கே கீழே காமிச்சிருக்காங்களா பார்த்தீங்களா, ஃபஸ்ட் ஒன் இதுதான் கரெக்ட் மெத்தட். இந்த மாதிரி பண்ணுங்கள். டிக் பண்ணுறதோ இன்ட்டு கொடுக்குறதோ இல்லை சர்க்கிளுக்கு உள்ளே ஷே உள்ளே மட்டும் கொஞ்சமாக ஷேட் பண்ணியிருக்கிறதோ கிடையாது. கொஷின் புக்லெட் நம்பர் இந்த மாதிரி எழுதி எல்லாத்தையும் கரெக்டாக ஷேட் பண்ணியிருக்கணும். ஏன்னா இதுக்கு தான் அதிகபட்சமாக அஞ்சு மார்க் டிடெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஆனால் கொஷின் புக்லெட்டில் அந்த கொஷின் புக்லெட்டோட நம்பரை இங்கே என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷின் புக்லெட்டோட சீல் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்ததுக்கப்புறமே one to two hundred questions கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா எங்கேயாவது பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கா, பிரிண்ட்ஸ் கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு ஒரு சில கொஷின்ஸ் எல்லாம் பிரிண்ட்டு இல்லாமலே இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு இங்கே கொஷின் புக்லெட் நம்பர் எழுதுனீங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் கொஷின் புக்லெட் நம்பர் இங்கே எழுதிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க கொஷின் புக்லெட்டை. அது உங்களுக்கு ரொம்ப ரிஸ்கி ஃபேக்டர். அதனால எப்போவுமே கொஷின் புக்லெட் வந்ததும் சீலை ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் இங்கே கொஷின் நம்பர் என்டர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற செக்ஷன் ஃபைவ் நமக்கானது கிடையாது, அது இன்விஜிலேட்டருக்கானது. நான் அதை பற்றி பின்னாடி சொல்கிறேன். அடுத்த இங்கே அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இங்கே ஏபிசிடிஇ வந்து கரெக்டாக எல்லா கொஷினுக்கான ஆன்சரும் இங்கே மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போது ஒரு கொஷினுக்கு உங்களுக்கு ஆன்சரே தெரியல, ஏபிசிடி எதுவுமே தெரியலனா நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா ஏபிசிடிலேயே ஏதாவது ஒன்று மார்க் பண்ணிட்டு வந்துடுவோம். ஏன்னா நமக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை அப்படிங்கிறனால இதுலேயே ஏதாவது ஒன்று மார்க் பண்ணிக்கலான்னு பண்ணிட்டு வருவோம். இன்கேஸ் அப்படி எதுவுமே பண்ணாமலே விட்டுட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஈங்கிறத மார்க் பண்ணதாக கணக்கில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஈங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வேறு யாராவது இதை வச்சு மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறனால. ஸோ எந்த ஒரு கொஷினையும் அப்படியே பிளாங்காக விடக்கூடாது. ஏபிசிடி உங்களுக்கு எதுவுமே தெரியலனா அட்லீஸ்ட் அதில் ஈயாவது நீங்கள் மார்க் பண்ணியிருக்கணும். ஸோ இதில் ஏதாவது ஒரு கொஷினை கம்ப்ளீட்டாக இப்போ தேர்ட் கொஷினுக்கு உங்களுக்கு ஆன்சரே தெரியல அப்படின்னா ஏபிசிடி எதுவுமே மார்க் பண்ணாமல் ஈயையும் மார்க் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அது தப்பு. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து மார்க் பண்ணியிருந்துருக்கணும். அதனால் ஏபிசிடிஇ வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு ஏவோட டோட்டல், பியோட டோட்டல், சியோட டோட்டல், டியோட டோட்டல், இயோட டோட்டல் எல்லாம் எடுத்து இங்கே கீழே கீழே இருக்கக்கூடிய காலமில் ஒவ்வொன்றுத்தையும் ஃபில் பண்ணிகிட்டே வரணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒன்று ஒன்றுத்தையும் ஃபில் பண்ணிகிட்டே வரணும். இந்த ஃபில் பண்ண ஒவ்வொரு பாக்ஸில் இருக்கக்கூடிய ஏ, இந்த ஃபஸ்ட்டு காலமில் இருக்கக்கூடிய ஏ, செகண்ட் காலமில் இருக்கக்கூடிய ஏ, தேர்ட் காலமில் இருக்கக்கூடிய A, fourth column, third column, இந்த தேர்ட் காலமில் இருக்கக்கூடிய ஏ, இந்த த்ரீ காலம்ஸில் இருக்கக்கூடிய ஏவையும் ஆட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய செக்ஷன் த்ரீயில் என்டர் பண்ணணும். மூணு காலமில் இருக்கக்கூடிய பி, மூணு காலமில் இருக்கக்கூடிய சி, டி, இ இதையும் அதே மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இந்த நாலு ஏ அஞ்சு ஏபிசிடிஇ இந்த அஞ்சோட டோட்டலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வருதா அப்படிங்கிறத டோட்டலும் டேலி பண்ணிக்கோங்க. இந்த இதை திருப்பியும் செக்ஷன் ஃபோரும் செக்ஷன் ஃபைவும் இன்விஜிலேட்டர் செக் பண்ணுவாங்க. அவங்களும் ஏபிசிடிஇயும் என்டர் பண்ணிவிட்டு இங்கே செக்ஷன் ஃபைவ்ல ப்ரெசன்ட் ஆப்சண்ட் அப்படிங்கிறதையும் அவங்க பண்ணுவாங்க. இந்த இது பண்ணுறப்போ ஏபிசிடிஇக்கு நமக்கு ஃபில் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் அலாட் பண்ணுவாங்க. இன்கேஸ் அதுலேயே நமக்கு ஏபிசிடியோட டோட்டல் கரெக்டாக டேலி ஆகலைன்னா இந்த இது இந்த தப்புக்கு ஒரு டூ மார்க் டிடெக்ட் பண்ணுவாங்க.
இங்கே இன்விஜிலேட்டர் பண்ணக்கூடிய இந்த ஏ ப்ரெசன்ட் ஆப்சண்ட் பண்ணுறதும் இங்கே ஏபிசிடி என்டர் பண்ணுறதும் அவங்களும் பிளாக் பால் பாயிண்ட் பெனில் மட்டும்தான் பண்ணணும். அவங்க கரெக்டாக பண்ணுறாங்களாங்கிறத நீங்களும் ஒரு தடவை என்ஷூர் பண்ணிக்கோங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அட் லாஸ்ட் இங்கே இன்விஜிலேட்டர் சைன் பண்ணுவாங்க. நம்ம இங்கே இந்த தேர்வரின் கையொப்பம் அப்படி சிக்னேச்சர் ஆஃப் the candidate போட்டிருக்கிற இடத்துல நம்மளும் சைன் பண்ணணும். இப்போ வரக்கூடிய ஃபெப்ரவரி எக்ஸாமும் சரி, குரூப் ஃபோரும் சரி, இனிமேல் எந்த எக்ஸாம்ஸ் TNPSC ரிலேட்டடாக வந்தாலும் இந்த OMR sheet தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. அதனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது கூட இஎம் OMR ஷீட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இ கான்செப்ட் வந்திருக்கிறதுனால இ கான்செப்ட்டு நமக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. ஆனால் எதையும் பிளாங்காக விட்டுடாமல் இ இ தெரியாத கொஷினுக்கு இ என்டர் இ அப்படிங்கிறத ஷேட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை. இது மாதிரி TNPSC ரிலேட்டடான கண்டென்ட்டை பார்க்குறதுக்கு எங்களோட சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.